வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான பொய்க்கால் குதிரை படம் மூலம் திரையுலகிற்கு கே பாலச்சந்தர் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டவர் நகைச்சுவை நடிகர் சார்லி. பொய்க்கால் குதிரை முதல் இந்த மாதம் வெளியான மாநகரம் படம் வரை மொத்தம் அறுநூத்தி எழுபது படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். இவரது இயற்பெயர் மனோகர் வேல்முருகன் தங்கசாமி. இவரின் அப்பா ஒரு ஆசிரியர், அதுவும் மிகவும் கண்டிப்பான ஆசிரியர். கோவில்பட்டி நாடார் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் தங்கசாமி ஆசிரியர் என்றால் மாணவர்கள் நடுங்குவார்கள். கல்வி அப்புறம் முதலில் ஒழுங்கை கற்றுக்கொண்டு வெளியே போ என்பது அந்த நல்லாசிரியரின் தாரக மந்திரம். அவரின் மகன்தான் நடிகர் சார்லி. தற்போது அறுபது வயதை நெருங்கிவிட்டார். ஆயிரம் கெட்ட பழக்கங்கள் நிறைந்த திரையுலகில் மிக கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டவர் இவர். இவரை பற்றி ஒரு சிறு கிசுகிசுவோ மோசமான நடிகன் என்பதோ பண விஷயத்தில் கரார் என்பது போன்ற எந்த அவப்பெயரும் கிடையாது. கூடவே நல்ல புத்தகங்களை தேடி தேடி வாங்கி வாசிக்கும் பழக்கம் சார்லிக்கு உண்டு. சார்லியிடம் இன்னொரு பழக்கம், சத்தமே இல்லாமல் ஏழை எளிய மாணவர்களுக்கு அவர்களின் உண்மை நிலையை அறிந்து உதவுவது. என் அப்பா போல ஆசிரியராக இருந்திருக்க வேண்டியவன், ஆனால் நடிகனாகிவிட்டேன். பாடம் நடத்தினால்தான் ஆசிரியர் என்பதில்லை, படிக்க உதவினாலும் ஆசிரியர்தான் என்று கூறி அசரடிப்பார் சார்லி. இவரின் இல்லத்தில் பல நூறு அரிய வகை புத்தகங்கள் உண்டு. உலக இலக்கியங்களை விரல் நுனியில் வைத்திருப்பார் சார்லி. உலக சினிமாக்களும் இவருக்கு அத்துப்படி. இப்போது அப்பா வேடத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார் என்பதால் மீண்டும் சினிமாவில் பிஸியாகி கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு நல்ல வழியில் பணம் வரணும், ஆனால் அந்த பணத்தை உண்ண முடியாது, ஆனால் உதவ முடியும் என்பது நடிகர் சார்லியின் கொள்கை. குறிப்பாக கல்விக்கு உதவுவது இவரின் உயர்ந்த கொள்கை. இவரை போன்ற நல்ல நடிகர்கள் இன்னும் தமிழ் சினிமாவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவரை வாழ்த்தலாம் நண்பர்களே. மேலும் இது போல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.